Balachandran sir, உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். ஒரு பக்கம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், எதிர்க்கட்சிகள் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக, தேமுதிக மற்றும் பாஜக இவர்கள் யாரும் போட்டியிடவில்லை. நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு வேட்பாளரை அறிவித்திருக்கிறார்கள். பாஜக குறிப்பிடும் போது 2026 தான் இலக்கு அப்படின்னு பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை சொல்லி அதனால ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இன்றைக்கு துணை முதலமைச்சர் பேசும்போது ஏற்கனவே முதலமைச்சர் சுட்டி காட்டியது போன்று 200 இடங்கள், 200க்கும் மேற்பட்ட இடங்கள்ல வெற்றி பெறணும் திமுக அணி அப்படிங்கிறது தான் 2026 வெற்றி பெறத வந்து உறுதி ஏற்போம் அப்படின்னு இன்றைக்கு பொங்கல் வாழ்த்துக்களோட சேர்த்து அவர் அதை குறிப்பிட்டிருக்கிறாரு. அரசியல் களம் எப்படியாக இருக்கிறது, அடுத்த 11 மாதங்கள் அது எப்படியாக நகரும், 2026 யாருக்கு சவால், யாருக்கு அக்னி பரீட்சை, யாருக்காக நீங்க பார்க்கிறீங்க?
முதல்ல பிரதான எதிர்கட்சிகள்ல தேமுதிகவையும் சேர்த்துக்கிட்டீங்க, அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு உள்ள நிலைமையில, ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இன்னைக்கு உள்ள நிலைமையில தேர்தல் வந்தால் திமுக வந்து குறிப்பிடத்தக்க வெற்றியை வந்து திமுக கூட்டணி பெறும். அது 200 இடம் இல்லை 210 அல்லது 190 அப்படின்னு நான் ஜோசியம் சொல்ல விரும்பல. ஆனால் குறிப்பிடத்தக்க அளவுக்கு அவங்க வந்து they will improve their position. இதுக்கு முன்னாடி இந்த பொசிஷன் வந்து இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. ஏன்னா எதிர்கட்சிகள் வந்து சிதறுண்டு போயிருக்காங்கிறது ஒரு முக்கியமான காரணம். சில விமர்சனங்கள் வந்து வரும் அவங்க மேல வந்து நீட்டை பத்தி கேள்வி கேட்பாங்க, இந்த இது வேங்க வேலை என்னாச்சுன்னு கேட்பாங்க, இப்ப அண்ணா யூனிவர்சிட்டியில எப்படி ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்க, இது மாதிரி சில கேள்விகள் கேட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க எதிர்கட்சிகள் வந்து. ஆனா பெரும் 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 குழுமங்களுக்கு இவர்கள் செய்த நன்மைகள்ங்கிறது வந்து ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் இவங்களுக்கு. மகளிருக்கு வந்து பஸ்ல வந்து இலவசமா கொடுத்தது, உரிமை தொகை கொடுத்தது, நான் முதல்வன், புதுமை பெண் அப்படின்னு சொல்லி கல்லூரிக்கு போற மாணவர்களுக்கு இவங்க வந்து உதவித்தொகை வழங்குறது, இதெல்லாம் பெருமளவு ஜனங்களுக்கு போறதுங்க மட்டும் இல்லை, அதுல எந்த விதமான கரப்ஷனுக்கும் இடமில்லாத அளவுக்கு சிஸ்டமிக் அரேஞ்ச்மெண்ட் வந்து சரியா நேரடியா பேங்க் அக்கௌண்ட்ல போற மாதிரி வச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு அந்த பெரும்பான்மை ஆதரவு வந்து இருக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட். இந்த எதிர்கட்சிகள் வந்து ஒன்று சேர்வார்களா, ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? இப்போ கொள்கை ரீதியா அவங்க வந்து ஒன்று சேர முடியாது கொள்கை ரீதியா. ஏன்னா இவர் வந்து இன்னைக்கு சீமான் வந்து இந்த அளவுக்கு பெரியார் பத்தி பேசினாரு. பெரியார் எங்கள் வழிகாட்டி என்று சொன்ன விஜய் மௌனம் காக்கிறார். ஏன் மௌனம் காக்கிறான்னு கேள்வி எழுப்ப மாட்டாங்களா? அல்லது விஜய் வந்து இது அதிமுக பக்கம் போனா நீங்க திராவிடம் என்ற பெயரில் திராவிட கட்சிகள் கொள்ளையடிக்கிறார்கள் சொன்னீங்களே, அப்ப அதிமுக வந்து தூய்மையானவர்களான்னு கேள்வி கேட்க மாட்டாங்களா? பாஜக பக்கம் போனா நாங்க வந்து அரசியல் ரீதியாக அவங்களுக்கு வந்து கொள்கை ரீதியாக அவர்களை எதிர்ப்பவர்கள் சொன்னீங்களே, இன்னைக்கு ஏன் போறீங்கன்னு கேட்க மாட்டாங்களா? இப்படி பல கேள்விகள் வரும். ஒவ்வொரு அதிமுக
இப்படி எல்லா பக்கமும் நீங்க செக்கு வச்சீங்கன்னா அவங்க கூட்டணியா அமைக்க கூடாது அப்படின்ற மாதிரி வராதா?
இல்ல, நான் அதை சொல்லல. எப்ப ஒண்ணு சேருவாங்கன்னா, இந்த ஒண்ணுமில்லாத ஊதி பெருசாக்கும் பொழுதோ ஒரு சிறிய நிகழ்வை வந்து தமிழ்நாட்டுக்கே களங்கம்ங்கிற மாதிரி கொண்டு வந்து அதை மட்டும் வச்சு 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 மற்ற எந்த பேச்சையுமே பேச விடாம அவங்க வந்து ஒண்ணு சேர்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இப்போ ஒரு விஷயத்துல வந்து திமுக ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஒரிசால வந்து ஒரிசா ஜெகநாதர் கோயில் பெட்டகத்துடைய சாவி வந்து தமிழ்நாட்டுல அடிச்சு போயிட்டாங்கன்னு பச்சை பொய் ஒண்ணு சொன்னாங்க. இவங்க பிஜேடி பட்நாயக்குடைய கட்சி வந்து உடனடியாக எந்திரிக்கல. அவங்க எந்திரிச்சு பேசுறதுக்கு முன்னாடி அந்த பொய் எல்லா இடத்துலையும் பரவிடுச்சு. மக்கள் வந்து அதை நம்பிட்டாங்க. இந்த மாதிரியான கீழ்த்தரமான நேர்மையற்ற பேச்சுக்களை கொண்டு வருவதன் மூலம் எதிர்கட்சிகளை அனைவரையும் ஒருங்கிணைப்பதற்கு முயற்சிகள் நடக்கலாம். மற்றபடி இவங்க admk வந்து இவங்களோட திமுக இவங்களோட கூட்டு சேரணும், bjp கூட்டு சேரணும்னு சொல்லி சொன்னா அதிமுக தொண்டர்கள் அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி அதை ஏத்துக்க போறது இல்லை. அதனால அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு. அதிமுக தலைவருக்கு வந்து பிரச்சனை இருக்கு. ஆனால் ஆட்சியை பிடிக்க வேண்டும் சொல்லி எல்லா கட்சியிலுமே ஆசைப்படுவாங்க. அப்ப எல்லாத்தையுமே வந்து நமக்குள்ள இருக்க டிஃபரன்ஸ் இருக்கட்டும், இந்த பாருங்க இப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான ஒரு சம்பவம் ஒரு இடத்துல நடந்துருச்சு, இது தமிழ்நாட்டுல முழுக்க இது லா அண்ட் ஆர்டருக்கு விரோதமானது, தமிழ்நாட்டுக்கு முழுக்க நம்ம எல்லாரும் ஒட்டுமொத்தமா சேர்ந்து நிக்கணும், நம்முடைய பிரச்சனை எல்லாம் பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கட்சி தொண்டர்களை சமாதானப்படுத்துவதற்கு முயற்சிகள் நடக்கும். அந்த ஒரு விஷயத்துல வந்து திமுக கூட்டணி வந்து எச்சரிக்கையா இருக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் திமுகல வந்து ஒரு இது திமுக ஆட்சியில வந்து ஒண்ணு பாக்குறேன், பெரிய இடத்துல வந்து தவறுகளை சகித்துக் கொள்ளும் மனப்பான்மை இல்லை பெரிய இடத்துல. இப்ப அண்ணா நகர்ல நடந்த இன்சிடென்ட் வந்து பாருங்க, அந்த இன்ஸ்பெக்டரே வந்து கற்பனை இது வல்லூர் செய்யப்பட்ட பெண்ணினுடைய பெற்றோருக்கு ஆதரவாக நடக்காமல் இருந்தார்னு சொல்லி மேல விசாரணை நடக்கும்போது தெரிய வந்து உடனடியா வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா என்னுடைய கேள்வி, கீழ்மட்டத்துல அப்ப எப்படி இருக்கு? இது இவங்களுக்கு ஒரு பெரிய சவால். இது இவங்க உருவாக்குனது இல்லை. சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து நடந்த ஒட்டுமொத்த விளைவு இன்னைக்கு வந்து பிரதிபலிச்சுக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் வந்து பதில் சொல்ல வேண்டிய இதுல வந்து கட்டாயத்துல வந்து ஆளுங்கட்சி வந்து இருக்காங்க அப்படிங்கிறது இன்னைக்கு உள்ள நிலவரம். ஆனா இது எல்லாத்தையும் மீறி நான் மறுபடியும் சொல்றேன், எலெக்ஷன் சொல்லி வரும் பொழுது திமுகவுடைய சாதனைகள், திமுக கூட்டணியுடைய சாதனைகள், பெரும்பான்மை மக்களுக்கு அவர்கள் அளித்த நன்மைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த நன்மைகள் வந்து பரவலாக உணரப்படும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இதே காலகட்டத்துல இப்படியான சூழல்ல இவ்வளோ இடங்கள் வெற்றி பெறுவ வாய்ப்பு இருக்குன்னு நீங்க கணிக்கிற மாதிரி இல்ல, கூட்டணியும் இப்படியே தொடரும் பொழுது எதிர்க்கட்சிகள் எப்படியான கூட்டணி, எந்த வியூகம் வகுப்பார்கள்? இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, ஒடிசா ஒரு உதாரணம் சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி இங்க வந்து திமுக கூட்டணிக்கு இருக்கக்கூடிய சவால்கள், அதை எப்படி அவங்க எதிர்கொள்ளணும் அப்படின்னு நீங்க பார்க்கறீங்க?
திமுகவுடைய கூட்டணி வந்து கொள்கை கூட்டணிங்கிறதுல சந்தேகமே கிடையாதுங்க. ஜனநாயகத்தை காப்பாற்றணுங்கிறதுல விடுதலை சிறுத்தைகளாகட்டும், கம்யூனிஸ்டுகளாகட்டும், திமுகவாகட்டும், மதிமுக ஆகட்டும், அவங்க எல்லாரும் வந்து உறுதியா நிக்கிறாங்க. ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற உறுதியா நிக்கிறாங்க.
கட்சிகள் வந்து இப்ப கம்யூனிஸ்ட் கட்சியை என்ன சொல்லுவாங்க, எங்களுக்குள்ள சில வேறுபாடுகள் இருக்கலாம், அந்த வேறுபாடுகள் நாங்க பேசத்தான் செய்வோம். இதுல வந்து சாம்சங் யூனியனை பத்தி நாங்க பேசத்தான் செய்வோம், அது எங்களுடைய உரிமை. ஆனால் ஒரு தேர்தல் என்று வரும் பொழுது இந்த நாட்டின் ஜனநாயகத்தை காப்பதுதான் எங்களுடைய முதற்கடமை அப்படின்னு தான் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அப்படி உடைச்சிட்டு போனா இந்த அளவுக்கு கொள்கை உள்ள இன்னொரு கூட்டணி கூட தான் அவங்க போய் சேர முடியும். There is a public perception. அப்படி அவங்களுக்கு யார் இருக்காங்க இன்னைக்கு? ஒரு காலத்துல திமுக அல்லது அதிமுக அப்படின்னு போக முடிஞ்சது. விவசாயிகள் சட்டத்திற்கு இசைவாக ஓட்டு போட்ட அதிமுக கூட போய் சேர முடியுமா? அல்லது சிஏஏல வந்து ஆதரிச்சு ஓட்டு போட்டாங்களே அந்த அதிமுக கூட போய் சேர முடியுமா? இருக்கிற பெரிய கட்சி அதிமுக. அதுக்கடுத்து இது வந்து bjp சொல்லிட்டு இருக்காங்க. இது வடிவேலு படத்துல சொன்ன மாதிரி இன்ஸ்பெக்டர் சொல்லுவாரு, இந்த ஆளு வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க, நானும் தான் ரவுடி, நானும் தான் ரவுடி, என்னையும் ஸ்டேஷனுக்கு கூட்டு போன்னு சொல்லிட்டே இருக்கான் அப்படிங்கிற மாதிரி bjp சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க மிக அதிகமாக வளர்ந்து விட்டோம்னு. வளர்ந்திருக்கிறார்கள், அதில் ஐயமில்லை. ஆனால் மிக அதிகமாக வளரவில்லை. ஏன் இவங்க இன்னைக்கு வந்து இந்த இதுல பை எலெக்ஷன் வந்து டெஸ்ட் பண்ண வேண்டியதானே தங்களுடைய ஸ்ட்ரென்த்தை, ஏன் பண்ண முடியல? உண்மை வெளிவந்து விடும். இன்னைக்கு உள்ள ஸ்ட்ரென்த் என்னங்கிறது தெரிஞ்சிடும். அது 2026 ரிஃப்ளெக்ட் ஆகும். அந்த அச்சத்தின் காரணமாகத்தான் ரெண்டு பேருமே இன்னைக்கு போட்டி போடல. இதுதான் உண்மை. என்ன காரணம் வேணாலும் சொல்லிக்கலாம், உண்மை இதுதான். அதனால வந்து இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளோ விடுதலை சிறுத்தைகளோ போறதுக்கு, கொள்கை ரீதியாக போறதுக்குன்னு இன்னொரு கூட்டணி இன்னைக்கு தமிழ்நாட்டுல இல்லை. அதனால வந்து இவங்களுக்குள்ள உள்ள வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்யும். அதை பேசி தீர்த்துக் கொள்வார்கள். சில சமயங்களில் உரக்க பேசுவார்கள். ஆனால் இந்த கூட்டணி தொடரும் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
இப்ப அதிமுக சொல்கிறது இல்லையா, நாங்க மெகா கூட்டணி அமைப்போம்னு எடப்பாடி பழனிசாமியே குறிப்பிடுகிறார். பாஜக சொல்கிறது 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதற்கான சாத்தியக்கூறுகள் என்னவா இருக்கு இன்றைய காலகட்டத்துல தமிழ்நாட்டு அரசியல்?
ஜீரோ ஜீரோ. அதற்கான சாத்தியக்கூறு இன்று கிடையாது.
எப்படி சொல்றீங்க? அவங்க இன்னைக்கு அதிகாரப்பூர்வ ஒரு எதிர்கட்சியா இருக்கிறாங்க அதிமுக. அவங்க பாஜகவோட சேர்ந்து பாஜகவும் 4 எம்எல்ஏக்களை பெற்றாங்க. மீண்டும் அந்த மாதிரி கால்குலேஷன்ஸ் அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா? இல்ல நீங்க சொல்ற ஜீரோங்கிறது வந்து அதீத விமர்சனமா வைக்கிறீங்களா? இல்ல எந்த அடிப்படையிலான கணிப்பு அது?
இல்லை இல்லை, நான் நிச்சயமாக சொல்லுகிறேன். ஏன்னா அவங்களுக்கு இடையில் நான் சொல்றேன் இல்ல, கொள்கை ரீதியாக அடிப்படை வேற்றுமைகள் இருக்கின்றன. அதிமுகவுக்கும் bjpக்கும் இடையில் இருக்கு. இவர் வந்து எங்க போறதுன்னு தெரியாம விஜய் இன்னைக்கு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. சீமான் இந்த அளவுக்கு பெரியார் பத்தி விமர்சிச்சாரு. அவர் விஜய் மௌனம் காத்தாருன்னா அவருக்கு என்ன கிரெடிபிலிட்டி இருக்கும்? அப்ப இவங்கெல்லாம் எந்த அணியில ஒன்று சேர முடியும்? இன்னைக்கு உள்ள நிலைமையில எந்த கொள்கையின் அடிப்படையில் ஒன்று சேர்வார்கள்? எப்படி கூட்டணி அமைக்க முடியும்? அதனால இன்னைக்கு உள்ள சிச்சுவேஷன் ஜீரோ. நான் ஏற்கனவே சொன்னபடி கொள்கையை பத்தி பேசாம ஏதாவது ஒன்ன ஊதி பெருசாக்கி இதிலிருந்து தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும், அதனால் இன்று கொள்கை முக்கியமில்லை, தமிழகம் காப்பாற்றப்பட வேண்டியதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லி பூதாகரமா ஒரு பிரச்சனையை கிளப்பி மக்கள் மனசுல கொள்கை வேறுபாடை மறக்கடிச்சிட்டு சேர்ந்தாங்கன்னா தான் உண்டு.
பேசலாம். பாலச்சந்திரன் சார் குறுக்கிட்டீங்க.
இல்ல, திமுக வந்து எல்லா வாக்குறுதியும் நிறைவேற்றினாங்களான்னு சொல்லி கேட்டாங்க. நீட்டு சம்பந்தப்பட்டதுல வந்து அவங்க நிறைவேற்ற முடியலைங்கிறது நிஜம்தான். ஆனா இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும், நீட் வந்து ஒன்றிய அரசு சம்மதித்தால் ஒழிய அதுல ஒண்ணும் செய்ய முடியாது. திமுக அதை வந்து இன்னைக்கு மக்கள்கிட்ட வந்து வெளிப்படையாக தைரியமா சொல்லலாம். ஏன்னா அவங்க ஏன் கொண்ட பல வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறார்கள்ங்கிறது மட்டும் இல்ல, சொல்லாத செயல்களையும் செஞ்சிருக்காங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதி கிடையாது, ஆனா அது செஞ்சிருக்காங்க. அதனால திமுக வந்து தைரியமா வந்து இப்ப பேச முடியும். இவங்க bjpக்கு வந்து அதை சொல்றதுக்கான அருகதை வந்து கிடையாது. 2 கோடி பேருக்கு வருஷத்துக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பேன்னாங்க, என்னாச்சு? விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்குன்னு சொன்னாங்க, அது என்னாச்சுன்னு இவங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்கன்னா bjp வந்து பதில் சொல்றதுக்கு முடியாதுங்கிறதா உண்மை. அதிமுக திமுகவுக்கு இடையில் நடக்கின்ற ஒரு போராட்டமாகத்தான் சட்டமன்ற தேர்தல் இருந்தால் அது திமுகவுக்கு நல்லது. ஏனென்றால் இந்த மாதிரித்தான் மேற்கு வங்கத்தில் வந்து சிபிஎம்ஐ காலி பண்ணுவதுதான் என்னுடைய ஒரே நோக்கம்னு மம்தா பானர்ஜி செயல்பட்டாங்க. அந்த சிபிஎம் போனோடனே எதிர்கட்சி இருக்க வேண்டும் ஒரு மாநிலத்தில் என்று பொலிட்டிக்கலி கான்சியஸ் வங்காளிகள் நினைத்தார்கள். அந்த வேகன்சியை வந்து இவங்க வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க bjp. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தமிழகத்திற்கு உருவாகாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த இரண்டு கட்சிகளுமே தங்களுடைய வலிமையை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம்.
மம்தா bjp கூட அலையன்ஸ் வச்சிருந்தாங்க. bjp எதிர்க்கணும்னு மம்தாவுக்கு கொள்கை இல்லை.
இன்னைக்கு உள்ள நிலைமையில இவங்க வீக்கா இருக்காங்க அதிமுக அப்படிங்கிறது உண்மைதான்.
bjp சப்போர்ட் பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னாங்க.
அதனால இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றலன்னு இவங்க மேல ரொம்ப பெரிய குற்றச்சாட்டு சொல்ல முடியாது.
பேசலாம்.
ஒன்றெண்டு நிறைவேற்ற முடியலை அப்படிங்கிறத அவங்க ஓப்பனா பேசலாம், அதுல எந்த தவறும் கிடையாது.
பாலச்சந்திரன் சார் குறுக்கிட்டீங்க.
விஷயம், நான் வந்து இன்னைக்கு உள்ள கள நிலவரத்தை வந்து சொல்லும் பொழுது எனக்குன்னு ஒரு சில கருத்துக்கள் இருக்கு. அதுக்கு நிச்சயமா மாறுபட்ட நிலை எடுக்கக்கூடிய உரிமை வந்து திரு அக்னீஸ்வரனுக்கு இருக்கு. அந்த மாறுபட்ட நிலை எடுத்து பேசினாருன்னா மகிழ்ச்சியோட நம்ம கேட்கலாம். அதை விட்டுட்டு இவர் ப்ரொஃபஸரான எல்லாருக்கும் சைபர் மார்க் போடுவார்னு தனிப்பட்ட தாக்குதல்ங்கிறத தவிர்த்து விட்டால் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது ஒண்ணு. அவருடைய இன்ஃபர்மேஷனுக்காக சொல்றேன், நான் உதவி பேராசிரியராக இருந்திருக்கேன், நான் எல்லாருக்கும் சைபர் மார்க் போட்டதில்லை.
பேசலாம்.
ரெண்டாவது அக்னி பரீட்சைங்கிற கேள்வியை எழவில்லைன்னு சொல்லி வன்னியரசு தெளிவாக அரசியல் நிலைமை புரிந்து கொண்டவர். இன்னைக்கு அக்னி பரீட்சை இல்லைங்கிறது உண்மை என்றால் இன்னைக்கு அக்னி இல்லை, ஆனால் அக்னியை உருவாக்க முயல்வார்கள் 2026 அப்படிங்கிறது தான் என்னுடைய அச்சம். அவ்வளவுதான்.
பேசலாம்.